வணக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து மற்றும் திருவண்ணாமலையிலிருந்தும் அமர்நாத் யாத்திரை 44 பேர் வந்துள்ளார்கள். இவர்கள் சென்னையிலிருந்து டெல்லி வந்து டெல்லியிலிருந்து ரயில் மூலம் கட்ரா என்ற ஊரில் இறங்கி முப்பெரும் தேவிகள் சரஸ்வதி, பார்வதி, காளி இவர்களால் உருவாக்கப்பட்ட வைஷ்ணவி தேவி கோவிலை தரிசனம் செய்தனர். பின்பு சிங்கேரி சிவன் ஆலயத்தை தரிசனம் செய்த பின்பு அமர்நாத் பயணம் மிகவும் ஆபத்தான பயணம். அச்சுறுத்தல் அதிகமாகவே உள்ளது. இந்திய ராணுவம் ஒவ்வொரு இடத்திலும் பாதுகாப்புகள் பலப்படுத்த வேண்டும். நாங்கள் கட்ரா என்ற இடத்தில் இறங்கியவுடன் 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்திய ராணுவத்தை சேர்ந்த 5 பேர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தீவிரவாதிகள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதி. மிகவும் பாதுகாப்புடன் இங்கே உள்ள சுற்றுலா இடத்துக்கு செல்ல வேண்டியுள்ளது. அமர்நாத்தில் ஐஸ் உருவத்தில் சிவபெருமான் காட்சி அளிக்கின்றார். மிகவும் ஆபத்தான பகுதியாக உள்ளது. குதிரையில் செல்லலாம், ஹெலிகாப்டர், நடந்தும் செல்லலாம். 21 கிலோமீட்டர் உயரம் உள்ளது. அமர்நாத்தில் உணவு, ஸ்வீட், ஐஸ்கிரீம் போன்ற அனைத்து வகையான பொருட்களும் இலவசமாக பொதுமக்களுக்கு பல நிறுவனங்கள் வழங்கி வருகிறது. காலை 3 மணி முதல் இரவு 12 மணி வரை பல மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பொதுமக்களுக்கு உணவுகளை இலவசமாக வழங்குகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்பு அங்கிருந்து புறப்பட்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஸ்ரீநகரில் டால் ஏரி மிகவும் அற்புதமாக உள்ளது. 32 ஏக்கர் பரப்பளவில் டால் ஏரி அமைந்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் முழு பாதுகாப்பு இந்திய ராணுவம் வழங்குகிறது. குறிப்பாக இந்திய ராணுவத்தில் உள்ள வீரர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். இரவு பகல் பாராமல் வெயில் மற்றும் குளிர் அதிகமாக உள்ளது. பனி பெய்து கொண்டே உள்ளது. உண்மையில் இது பார்க்க வேண்டிய ஏரியா. நன்றி.
ஏதோ பேசுங்க, போட்டா பிடிக்கிறேங்க. பேசாதீங்க.
அங்க பாருங்க.
ஏன் சார் பண்ண?
தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து இருக்கக்கூடிய சிதம்பரத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போது காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஸ்ரீநகரில் இருக்கிறோம். இங்கே இது ஃபுல்லாகவே மிலிட்ரி கண்ட்ரோலில் தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய டால் ஏரி இங்கே வந்திருக்கோம் நாங்கள். இந்த டால் ஏரி பார்த்தீங்கன்னா 32 கிலோமீட்டர்ஸ் கவர் பண்ணியிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய எழில் கொஞ்சம் இந்த டால் ஏரியில் போட்டிங் இருக்குது, போட் ஹவுஸ் வச்சுருக்காங்க. இங்கே மிலிட்ரி ஃபுல் பாதுகாப்போட பொதுமக்களை பாதுகாக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலைகள் எல்லாமே இயற்கை எழில் கொஞ்சம் அழகு ததும்பும் ஒரு இடமாக இது அமைந்திருக்கிறது.
சார், இங்கே நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஜம்மு காஷ்மீர் தால் ஏரி பார்க்க வந்திருக்கீங்க. இந்த அனுபவங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது? இங்க சொல்லுங்க, இந்த அனுபவங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது?
சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இதுவரை நாங்கள் வந்ததில்லை. திருவண்ணாமலேருந்து வந்திருக்கோம். இதான் முதன் முறையாக வந்திருக்கிறோம். பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது.
இங்கே நிறைய போட்டுகள்லாம் போகுது. இதேமாரி இங்கே வந்து புதுமண தம்பதிகள்லாம் இங்கே வந்து தங்குறாங்களே, அதை மாற்றி நிறைய போட்டுகள் இருக்கு. இது உங்களுக்கு நீங்கள் போயிருக்கீங்களா? உங்களுக்கு என்ன அனுபவங்கள் இருக்கா?
இல்லை ஐயா, நான் இன்னும் போகலை ஐயா. இப்போ தான் வந்து இறங்கியிருக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. நாங்கள் இதை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியல, தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பிஎட் மற்றும் நமது பல்கலைக்கழகத்தின் டீன் அவர்கள் தற்பொழுது ஜம்மு காஷ்மீர் தால் ஏரியில் வந்துள்ளார். இந்த தால் ஏரியின் அனுபவத்தை பற்றி அவரிடமே கேட்போம். சார் வணக்கம் சார். நீங்கள் சிதம்பரத்திலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து சிதம்பரத்திலேருந்து ஜம்மு காஷ்மீர் தால் ஏரிக்கு வந்திருக்கீங்க. இந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸ்ரீநகரில் உள்ள தால் ஏரி 32 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. மிக சுத்தமாக உள்ளது. சுற்றுலா தலமானது. இங்கு போட் வசதிகளும் பார்க்க வேண்டிய இடங்களும் நிறைய இருக்கிறது. புதுமண தம்பதிகள் இங்கு அழகான சுற்றுலா செல்வதற்கும் இரவில் தங்குவதற்கும் வசதியாக போட் கேரளா மாடலில் செய்து வைத்திருக்கிறார்கள். அதன் வாடகை ரூபாய் 1500. உண்மையிலேயே காஷ்மீர் ஒரு பொக்கிஷமான மாநிலம். அதை விட சுற்றுலா தலமாகவும் அகில உலக அளவில் சிறப்பு பெற்றதாகவும் விளங்குகிறது.